ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட சயான் ரயில்வே மேம்பாலம் இடிக்கப்பட்டு புதிதாக பாலம் கட்டப்பட உள்ள நிலையில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மூடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குர்லா மற்றும் சத்ரபதி சிவாஜி மகாராஜா ரயில் முனையம் இடையே ஐந்து மற்றும் ஆறாவது தண்டவாளம் அமைக்கும் பணிகள் துவங்குவதற்கு வசதியாக பழைய பாலம் இடிக்கப்படும். தற்போது இருபத்தி ஏழு மீட்டர் அகலம் உள்ள பழைய பாலம் இடிக்கப்பட்டு ஐம்பத்தி இரண்டு மீட்டர் அகலத்தில் புதிய பாலம் கட்டப்பட உள்ளது. இதற்கு இருபத்தி நான்கு மாத கால அவகாசம் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலம் இடிக்கும் பணி ஜனவரி மாதம் இருபதாம் தேதி துவங்கும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருந்தது. அதனைத் தொடர்ந்து உள்ளூர்வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் செவாலே தலையிட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. மேலும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை கணக்கில் கொண்டு மீண்டும் தேதி மாற்றி அமைக்கப்பட்டது. இந்நிலையில் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதியுடன் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் நிறைவு பெற்றுள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்வு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதியுடன் நிறைவு பெறும். கட்டுமான பணிகள் இருபத்தி நான்கு மாதங்கள் நடைபெற உள்ள நிலையில் பாலம் கட்டும் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நிறைவு பெறும் என்று மூத்த ரயில்வே அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பாலம் இடிக்கும் பணி துவங்கும் நிலையில் கிழக்கு மற்றும் மேற்கு விரைவு சாலையை இணைக்கும் சாந்தாகுரூஸ் செம்பூர் இணைப்பு சாலை, கிழக்கு விரைவு சாலை, சுவாமி விவேகானந்தர் சாலை, தாராவி சாலை இடையே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். புதிய தண்டவாளங்கள் அமைக்கும் பணிக்கு வசதியை ஏற்படுத்தும் வகையில் புதிய பாலம் ஐம்பத்தி இரண்டு மீட்டர் அகலத்தில் அமைய உள்ளது குறிப்பிடத்தக்கது.